A very good morning to all. இன்று நாம் பார்க்கவிருப்பது aruna asaf ali அவர்களை பற்றி தான். aruna asaf ali சுதந்திர இயக்கத்தின் ஓல்டு லேடி என்று பிரபலமாக அறியப்படுகிறார். அருணாவின் இயற்பெயர் அருணா கங்குலியாகும். இவர் ஹரியானா மாநிலம் கால்கா நகரில், அப்போதைய பஞ்சாப் மாநிலம், பெங்காலி குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் பிறந்தார். தந்தை ஹோட்டல் வேலை நடத்தி வந்தார். லாகூர் கான்வென்ட்டில் பள்ளி படிப்பை இவர் முடித்தார். பிறகு நைனிடாலில் பயின்றார். இங்கிலாந்தில் உயர்கல்வி கற்க விரும்பியவர் அதற்கு பணம் ஈட்ட கல்கத்தா பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். சிறுவயதிலிருந்தே சுதந்திர வேட்கையும் துணிவும் கொண்ட இவர் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தார். சட்ட வல்லுநரும் காங்கிரஸ் கட்சி உறுப்பினருமான ஆசஃப் அலியை சந்தித்தார். ஆங்கில இலக்கியத்தில் இருவருக்கும் இருந்த ஈடுபாடு இவர்களை வாழ்க்கையிலும் இணைத்தது. பெற்றோர்களின் எதிர்ப்பையும் சமயவாதிகளின் எதிர்ப்பையும் இருபது ஆண்டுகளும் கூடுதலான அகவை வேறுபாட்டையும் மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அவரை திருமணம் செய்து கொண்டார். உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றதால் ஓராண்டு காலம் லாகூர் சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து பல போராட்டங்களில் பங்கேற்று சிறை சென்றார். டெல்லி சிறையில் அடைக்கப்பட்ட இவர் பெண் அரசியல் கைதிகளின் உணர்வுகளை மதிக்காத சிறை அதிகாரிகளுக்கு எதிராக போராட முயன்றார். உடனே ஆண்கள் சிறையான அம்பாலாவுக்கு மாற்றப்பட்டு தனிமை சிறையில் அடைக்கப்பட்டார். மற்றவர்கள் விடுவிக்கப்பட்ட பிறகும் இவர் விடுதலை செய்யப்படவில்லை. இதனை கண்டித்து மற்ற பெண்களும் வெளியேறாமல் போராட்டம் நடத்தினர். பின்னர் மகாத்மா காந்தி தலையிட்டதாலும் பொதுமக்கள் போராடியதாலும் விடுதலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பல தலைவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் முன்னணி தலைவராக இருந்து போராட்டத்தை வெற்றிகரமாக வழிநடத்தினார் aruna asaf ali. பம்பாய் கோவாலியா குள மைதானத்தில் தடையை மீறி காங்கிரஸ் கொடியை ஏற்றினார். இதற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். தொடர்ந்து பல போராட்டங்களிலும் ஈடுபட்டார். ஒரு முறை இவரை பிடிக்க ரொக்க பரிசு கூட அறிவிக்கப்பட்டது. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரசிலிருந்து வெளியேறி சோசியலிச இயக்கங்களில் இணைந்தார். சமூக சேவைகளிலும் ஈடுபட்டார். நலிவுற்ற பெண்கள், மாணவர்கள் நலனுக்காக பாடுபட்டார். மாணவர்கள்தான் நாட்டின் எதிர்காலம் என்றும் கருதினார். டெல்லியின் முதல் மேயராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நியமிக்கப்பட்டார். அப்போது நகரின் சுத்தம், சுகாதாரம், வளர்ச்சிக்காக பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தினார். மாநகர நிர்வாகத்தில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். பொருளாதாரம், ஜாதி மற்றும் ஆண் பெண் பாகுபாடுகளை போக்க முனைப்புடன் பணியாற்றினார். ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்களின் நலவாழ்வுக்காக குடிசை பகுதிகளுக்கு சென்று பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் மீண்டும் காங்கிரஸில் இணைந்தார். ஆனால் தீவிர அரசியலில் இருந்து விலகியே இருந்தார். லிங்க் வார இதழ், பேட்ரியாட் நாளிதழை தொடங்கி நடத்தினார். அமைதிக்கான லெனின் பரிசும் நேர்மை, தன்னலமற்ற சேவை, நாட்டுப்பற்று ஆகியவற்றுக்கு சிறந்த முன்னுதாரணமாக விளங்கிய aruna asaf ali அவர்கள் தனது எண்பத்தி ஏழாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் மறைந்தார். aruna asaf ali அவர்கள் பெற்ற விருதுகள். அருணா அசஃப் அலிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டுக்கான சர்வதேச லெனின் அமைதி பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் சர்வதேச புரிதலுக்கான ஜவஹர்லால் நேரு விருதும் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டில் இந்தியாவின் இரண்டாவது உயரிய விருதான பத்ம விபூஷன் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் பாரத ரத்னா விருதும் வழங்கப்பட்டது. அருணா ஆசஃப் அலி நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஒரு தபால் தலையும் வெளியிடப்பட்டது. நன்றி.